புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி அருகே உள்ள நம்பூரணிப்பட்டி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ செண்பக சாஸ்தா ஐயனார் கோவில் உள்ளது. இக்கோவிலை அப்பகுதியில் வசிக்கும் ஒரே சமூகத்தைச் சேர்ந்த எண்பத்தி நாலு கிராம மக்கள் தங்களது குலதெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். ஆடி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு இருபதற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் விளக்கு பூஜை நடத்துவதற்கு முடிவு செய்து ஸ்ரீ செண்பக சாஸ்தா ஐயனார் கோவிலுக்கு வந்தனர். பொதுமக்களை பொருட்படுத்தாமல் கோவில் அறங்காவலர் கோவில் கதவை பூட்டு போட்டு பூட்டிவிட்டு தனது செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு சென்று விட்டார். இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் உள்பட இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கொட்டும் மழையை பொருட்படுத்தாமல் இரண்டு மணி நேரத்திற்கும் அறந்தாங்கி காரைக்குடி சாலையை சாலை மறியலில் ஈடுபட்டனர். பின்பு வந்த திருமயம் வட்டாட்சியர் வரதராஜன் பொதுமக்கள் முன்னிலையில் நின்று பேச்சுவார்த்தை நடத்தாமல் ஓரமாக நின்று கூட்டத்தில் உள்ள ஒருவரை மட்டும் பேச்சுவார்த்தைக்கு அழைத்து பேசினார். கோவில் கதவை திறக்க வேண்டும், நாங்கள் சாமி தரிசனம் செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். அறநிலைத்துறை ஜேசி ஜெயலட்சுமி இதற்கு உடன்படாத நிலையில் பொதுமக்கள் போராட்டம் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ந்தன. காவல்துறையினர் அதிரடிப்படையை வரவழைத்து தடியடி நடத்தி கூட்டத்தை கலைத்து போக்குவரத்தை சரி செய்தனர். சிறிய பிரச்சனையை பேச்சுவார்த்தை மூலம் நடத்த தெரியாமல் தடுமாறிய திருமயம் வட்டாட்சியர் வரதராஜன் செயல்பாடு திறன்பட செயல்படவில்லை என்று சமூக ஆர்வலர்கள் கூறினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
இல்லையா? இந்த கோயிலுக்கு என்ன, நாங்க சாமியை கும்பிட தான் வர்றோம். ஏன் இப்படி அநியாயம் பண்றீங்க? இவ்வளவு நேரமா போராடுறோமே, ஒரு அதிகாரி வந்தாங்களா இது வரையும்? நாங்க என்ன எங்களுக்கு கொண்டு கோயில எங்க ஊருக்கு கொண்டு வர பாக்குறோம், வந்து கும்பிட்டு தான் போக பாக்குறோம். ஏன் இந்த அநியாயம் பண்றாங்க இந்த ஊர்ல வச்சுக்கிட்டு?
அறங்காவலர் வேண்டாம், எங்களுக்கு சர்வீஸ் ஏன் அன்ஆர்கனைஸ்டா நடக்குது?
எங்களுக்கு வந்து இத்தனை பேர் சஃபர் ஆனதுக்கு அவர் நேர்ல வந்து அந்த ரீசனை சொல்லணும். ஏன் நான் சாத்தினேன்? அது வந்து அவர் பிரைவேட் ப்ராப்பர்ட்டி கிடையாது. We fighting for our public property. அவர் வந்து மன்னிப்பு கேட்கணும், பதில் சொல்லணும். எனக்கா சைன் வச்சு கொடுக்கறது இத்தனை பேர் முன்னாடி இத்தனை பேர் அவர் பாதிச்சனால சைன் வைக்கணும்னா இனிமே இந்த மாதிரி செய்ய மாட்டேன், இந்த போஸ்ட்ல இருந்து ரிசைன் பண்றேன்னு அவர் சொல்லணும், ஒத்துக்கணும். அப்ப வரைக்கும் எங்க போராட்டம் தொடரும்.
ஆமா, இது போராடுவோம்.
நன்றி.
இதாயா இதாயா இதாயா.
ரிப்போர்ட்டர் சார் இவர் தான் முதல்ல எடுக்கணும். நம்மளை தள்ளினார்ல. அங்கிட்டு அங்கிட்டு வந்துருண்ணே. வீடியோ எடுக்கிறேன். அந்த வெளியே எடு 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 இந்த அந்த அம்மாவை எடு. இங்க பாரு, இங்க திருப்பி கொடை திருப்பியா நீ கேமரா கேக்குறா. நினைச்சேன் முதலே மூச்சு போட்டுக்கலாமே. வேற அங்கே ஒரு ஃபிளாஸ்க் வாட்டர் கேனோட போச்சு ப்ரோ. நம்ம அந்த ரோடு போயிருவோமா? ஆ வா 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 வா.